சிஎஸ்கே டீமிடமிருந்து சற்று முன் ஒரு மோசமான அப்டேட் வந்திருக்குங்க. இதை உங்களுக்கு நான் வேற மாதிரி புரிய வைக்கிறேன். இப்போ நீங்கள் நைட்டு கரெக்டாக உங்கள் பெட்டுக்கு போகிறீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு தூங்கிட்டு எந்திரிக்கிறீங்க. இங்கிட்டு திரும்பினா ராஷ்மிகா, அங்கிட்டு திரும்பினா ஹனிரோஸு, அச்சரா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டபுள் ஹாப்பியான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாங்க. ஓகே, ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு மேட்ருக்குள்ளே போயிடலாம். இனிமேல் சிஎஸ்கே டீமை ஆல்ரெடி தொடவே முடியாது. பட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு சென்னை டீமை நகர்த்தக்கூட முடியாது என்றே சொல்லாங்க. மீதி இருக்கிற ஒன்பது அணிகளால் அப்படி ஒரு முடிவை வந்துட்டு நம்ம பூம் பூம் bumrha எடுத்திருக்காரு என்றே சொல்லலாம். அவர் எம்ஐயிடம் என்ன கோரிக்கை வச்சிருக்காருன்னா, நாசுக்கா உங்க டீம்ல விளையாட பிடிக்கலன்னு சொல்லியிருக்காரு. பணத்துக்காக பேசலங்க, ஆனா பணத்தை வச்சு லாக் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம் எம்ஐ டீமை. அதாவது தீபக் சஹாரை வந்துட்டு சிஎஸ்கே அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் பண்றாங்கன்னு வைங்களேன், அந்த சீக்கு வந்த பையில. பட் அவருக்கு பதிலாக தான் வந்துட்டு பூம் பூம் bumrha வந்துட்டு எடுக்க போறாங்க. bumrha அந்த team management, M I team management வந்துட்டு ஒரு பதிமூணு கோடிக்கு பிக் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? இப்போ அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அந்த சோதா பயலுக்கு ஒண்ணுமே பண்ணாத பயலுக்கு எங்கேயோ இருந்த அவனை கூட்டிட்டு வந்து எம்ஐ டீமை பொம்மை டீம் ஆக்கி பாடையில ஏற்றி விட்டேன் அந்த பாலையா, பாலையானா பாண்டையா, ஓகேவா? ஏன்னா பாலையாவோட தெலுங்கு படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு லாஜிக்குமே இருக்காது. அவெல்லாம் ஒரு நடிகராடா அப்படின்னு கேட்பீங்க. அந்த மாதிரி தாங்க மும்பை டீம் எவ்வளோ பெரிய டீமு. அந்த டீம் தான் இந்த இந்த வருடம் கடைசியாக பாயிண்ட் டேபிளில் போய் உட்கார்ந்துருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் டீமாக எலிமினேட் ஆயிருக்குங்க. அப்படி ஒரு சோதா பையில கொண்டு வந்து கேப்டனாக போட்டிருக்காங்க. ஓகே, இது குறித்து தான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த டீமுக்குள்ள ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு, அதாவது சூரியகுமார் யாதவ், bumrha, ரோஹித் சர்மாவுக்கு இந்த பக்கி வந்தது பிடிக்கல. ஏன்டா வெளியில இருக்கிறவனுக்கு மவுசு மரியாதை கொடுக்குறீங்க, டீமுக்குள்ளேயே இவ்வளோ வருஷம் சுற்றிக்கிட்டு இருக்கான், எங்களெல்லாம் பார்த்தா கேப்டனா தெரியலையா, எங்களை பார்த்தா இப்படி தெரியுதா இல்லை அப்படி தெரியுதா அப்படின்னு ஏகப்பட்ட கொஸ்டின் அந்த டீம் மேனேஜ்மெண்ட் மேலே. அதுவே மிகப்பெரிய கான்ட்ரவர்சி. அதனால தான் லேக் ஆச்சு. ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு அந்த சோதா பயலுக்கு பதினேழு கோடி கொடுத்தீங்களா, எனக்கு அவனை விட ஒரு நாலு கோடி இல்லை மினிமம் வந்துட்டு ஒரு மூன்றரை கோடிக்கு மேலே கொடுத்தாதான் நான் இந்த டீமில் இருப்பேன். அதாவது பாண்டியாவுக்கு மேலே எனக்கு அதிக பணம் இருந்தால் தான் நான் இங்கே இருப்பேன்னு, அதாவது அந்த டீம்ல இருந்து விலகிறதுக்கு இப்படி காரணம் காட்டியிருக்காரு. ஓகேவா? அதாவது இப்போ பாண்டியாவுக்கு பதினேழு கோடி கொடுத்துருக்காங்கன்னா, ஸ்டார்க்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா கேகேஆர் டீம் இருபத்தி மூணு கோடி, அந்த லெவலில் கொடுத்தா தான் நான் விளையாடுவேன், இல்லாட்டினா போயிட்டே இருப்பேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாருங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா, அதாவது இவர் சொல்றதை வச்சே அந்த டீம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா bumrha பணத்துக்காண்டி பேச மாட்டாருங்க. ஏன்னா bumrha வந்துட்டு ஒரு குச்சியா இருந்த மரத்தை ஆலமரமாக உருவாக்குனது வந்துட்டு எம்ஐ எம்ஐ தான். ஓகேவா? அதனால அவர் பணத்துக்காக பேசலைன்னு அந்த டீம் மேனேஜ்மெண்ட் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த சோதா பேல கீழே நம்ம ப்ளே பண்ணணுமா, நான் சோக்காவா ப்ளே பண்றேன், அவன் சொங்கியா ப்ளே பண்றான், இது நமக்கு செட்டே ஆகாதுன்னு வந்துட்டு திட்டவட்டமாக சொல்லிட்டாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் பின் பின்னாடி போய் பார்க்கும்போது சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. சேம் டைம் bumrhaவும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நான் பாலையா காமெடி நடிகர் பக்கத்தில் விளையாட ஆசைப்படலடா, அதாவது சூப்பர் ஸ்டார் பக்கத்தில் இருக்க ஆசைப்படுறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்போ சூப்பர் ஸ்டார்னா நம்ம தமிழ்நாட்டில் யார், ரஜினிகாந்த்னு சொல்லிடாதீங்க, அவரும் இருக்காரு. ஆனால் தமிழ்நாடோட ரியல் சூப்பர் ஸ்டார் வந்துட்டு நம்ம தலை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க கிரிக்கெட்டை பொறுத்தவரை. இந்த நிலையில் தோனியிட தோனியும் பும்ராவிடம் அப்ரோச் பண்ணியிருக்காரு, பும்ராவும் அண்ட் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதாவது சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டிடம் தீபக் சஹாருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பதினோரு பதினேழு கோடிக்கு வந்துட்டு பும்ராவை டுவெண்ட்டி ஃபைவ் ipl பிக் பண்ணுறாங்க. அதாவது மிட் டிரான்ஸ்பர் மெத்தட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெத்தட் படி வாங்க போகிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் புரியும்படி சொல்லப்போனால் ஹர்திக் பாண்டியா எப்படி எம்ஐ டீம் வாங்கி போட்டாங்க, மும்பை டீமில் கிரீனை எப்படி ஆர்சிபி டீம் வாங்கி போட்டாங்க, அந்த ஃபார்மேட் உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கிறதுக்கு இப்படி தாங்க சொல்லணும். இந்த நிலையில் நான் ஆரம்பத்தில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, அது எதுக்குன்னு உங்களுக்கு இப்போ புரியும். பத்ரனா ஒருத்தவர் அண்ட் bumrha ஒருத்தவர், ரெண்டு பேருமே ஆக்கர். அப்போ எப்படி இருக்கும், வேற லெவலில் இருக்கும் இல்லையா? ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்றே சொல்லலாம். அந்த ரெட்டிப்பு மகிழ்ச்சி தான் நெக்ஸ்ட் இயர் நம்ம ஈஸியாக வந்துட்டு ipl கப்பை வந்துட்டு வின் பண்ணி விடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி சூப்பராக வந்துட்டு M S Dhoni and C S K team management M Bumrah வச்சு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. bumrha வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக எல்லோ ஜெர்சியில் ப்ளே பண்ண போறாருங்க டுவெண்ட்டி ஃபைவ்ல. இது ஹிந்தி ஊடகங்களில் வந்துட்டு ஒரு முக்கியமான செய்தியாக வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது.